வணக்கம், வணக்கம், வணக்கம். Mayavaram Manvasanai YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் போடுற வீடியோக்களை இன்னும் சில பல பேர் வந்து ஷேர் பண்ணீங்கன்னா மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். பல லட்சம் பேர் வியூவர்ஸ் இருக்காங்க. நான் போடுற வீடியோ வந்து நல்லதா இருக்கணும் அப்படிங்கிறது நினைச்சுதான் நான் போடுறேன். ஆனால் வந்து சரியா வைரல் ஆக மாட்டேங்குது. என்கிட்ட என்ன பொருளாதாரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல கிராமத்துக்கு போனாங்க. கிராமத்துல நான் போனத நேரத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் மழை, அப்படியே ஜில்லுன்னு, அப்படியே காத்து, அப்படியே பசுமையா இருந்துச்சுங்க. அதால என்ன பண்ணேன், எங்க ஊர் பக்கத்துல ஆறு தாண்டி, அதான் வெட்டாறு தாண்டி சேமங்காலம் பெரிய குளம்ட்டு ஒரு குளத்துல வந்து மீன் பிடிச்சாங்க. அதான் வந்ததுதான் வந்துட்டோம், நம்ம ஊருக்காரங்க மீன் பிடிக்கிறாங்களே, எப்படியா இருந்தாலும் நம்ம வீடியோ எடுக்கணும்ட்டு ஆசைப்பட்டு வீடியோ எடுத்தாங்க. அத பாத்தீங்கன்னாங்க, ஒரு ஆள் உயரம் தண்ணிய இரவு ஃபுல்லா மோட்டரை வச்சு அடிச்சிருக்காங்க, இறைச்சிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 1000 ரூபாய் அந்த மோட்டருக்கு. பெரிய மோட்டரு விடிய விடிய ஓடிக்கிட்டு இருக்கு. மோட்டர்ல தண்ணி எடுக்க முடியலைங்க. அவங்க படுற கஷ்டத்தெல்லாம் பார்க்கும்போது நம்ம மீன் வேலையெல்லாம் என்னடா 200 ரூபா கொடுத்து வாங்குறோமே தோணும். ஆனா உண்மையை சொல்ல போனா அந்த மாறு அளவு தொட தெரியுற அளவுக்கு வெறும் சேருங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அதெல்லாம் சேரெல்லாம் கிடையாது. இன்னும் பெரிய குளங்க அது. பெரிய குளம்னு பேர் வந்து எப்படின்னா ஒரு 3 மா 4 மான்னு சொல்லுவாங்க. 4 ஏக்கர் அந்த மாதிரி, 5 ஏக்கர் சொல்லுவாங்க அதோட இடத்த. அதனாலதான் பெரிய குளம்ட்டு. பூரா தாமரை செடியா இருக்கும், ஃபுல்லா அல்லி செடியா இருக்கும். மீன்லாம் அப்படியே ஓடும். நாங்கெல்லாம் ஓடி போய் பிடிக்க போவோம். வலை போட்டு தான் பிடிப்போம். வலை போட்டுனாக்க கிராமமே சேர்ந்து வலை ஊத்தா, கையில ஒரு கொம்பு வச்சிருப்போம், கச்சான்னு சொல்லுவாங்க. அதையெல்லாம் போட்டு மீன் பிடிப்போங்க. அதையெல்லாம் மாறி போச்சு. இன்னைக்கு வந்து குத்தகை எடுத்துக்கிட்டாங்க. சரவணன்கிறவர் தான் ஒருத்தர் குத்தகை எடுத்துருக்காருங்க. அவரு பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல மனுஷனா இருந்தாரு. சேத்துல தான் இறங்கி அவங்க வலை போட்டாங்க. வலை போட்டா பாத்தீங்கன்னா வெறும் கெண்டை மீன், ஜிலேபி, விரால் மீன், அப்படியே உழுவ மீன், அப்புறம் இந்த டேங்க் கிளியர்னு சொல்றாங்க. நான் இது வரைக்கும் பார்த்தே கிடையாது டேங்க் கிளியர் மீன்ட்டு. அதெல்லாம் ஒரு 1 கிலோ 3/4 கிலோ இருக்கும். எல்லாம் தூக்கி தூக்கி போட்டாங்க, வீசினாங்க. அது சாப்பிடக்கூடாதான், சாப்பிட்டாக்க விஷம்னு சொல்லிட்டு அங்கேயே விட்டுட்டாங்க. அப்புறம் நம்ம எறா மாட்டுருந்துங்க. எறாவும் 2-3 பேர் பொறுக்கி எடுத்துக்கிட்டாங்க. நான் உழுவ மீனை மட்டும் பொறுக்கிட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம கிராமத்துல இந்த மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனல் சொன்னோன்னே அங்கேயே ஒரு 6-7 பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. எப்ப தம்பி போடுவீங்கன்னு கேட்டாங்க. நான் சென்னைக்கு போயிட்டு எல்லாமே வேலையெல்லாம் முடிச்சுட்டாங்க போடுவேன் அப்படின்னேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் வந்து ஒரு 2, 2.5 கிலோ மீன் வாங்கினாங்க. மீன் வாங்கினோன்னா அவங்க வந்து, என்னப்பா காலையில இருந்து எங்களை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க, 50 ரூபா கம்மி பண்ணி கொடு தம்பினாங்க. அதாவது 1 கிலோ கெண்டை மீன் வந்து 200 ரூபா விற்கிறாங்க.
இந்த ஜிலேபி மீன் வந்து 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. உழுவ மீன் ஒரு 1/4 கிலோ அரை கிலோ இருக்கும். எனக்கு ஃப்ரீயா கொடுத்தாங்க. அப்புறம் 400 ரூபா கேட்டாங்க. 400 ரூபா கேட்டு அதுக்கப்புறம் ஒரு சரவணன்கிறவர் தான் என்ன சொன்னாரு, நம்ம ஊரு பிள்ளைங்க இது, 50 ரூபா கம்மி பண்ணி கொடுங்கன்னாங்க. ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அந்த மனிதர்களோட எண்ணம் இருக்குங்களா, அந்த எண்ணம் இன்னும் அப்படியே கிராமத்துல அப்படியே இருக்கு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் கிராமத்துல உள்ள மனிதர்கள் இன்னும் மாறவே இல்லை. அந்த அன்பு, அந்த பாசம், சரி நம்ம ஊருக்காரு, நம்ம ஊரு புள்ள, என்னப்பா உலகம் ஃபுல்லா டிவி பாக்குற மாதிரி இருக்காது, நல்லா பாடல்லாம் பாடி இருக்கிறாரு, அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மீன் கொடுத்தாருங்க. அப்படியே வாங்கிட்டு வந்தேன். அழகா வீட்டுல வந்து என்னோட மனைவி வந்து எங்க கிராமத்துல இருந்து புதுசு, ஏன்னா நாங்க வருஷத்துக்கு 2 முறை 3 முறை தான் போவோம். அந்த மீனை பார்த்தோன்னா அவங்களுக்கு புதுசா இருந்தது, இவ்வளவு மீனா அப்படின்ட்டு. அத மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து வாழ்க்கையில மறக்க முடியாதுங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, காலையில ஒரு 9:30 மணி 10 மணி இருக்குங்க. என் மனைவி என்ன பண்றாங்க, பாத்திமா முகஜின் பாத்திமா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஏன்னா என்னோட வீடியோ கேமராலாம் அவங்க தான் எடுப்பாங்க. அவங்க டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் செஞ்சு மசாலா எல்லாம் போட்டு கொஞ்சம் ஊற வச்சு, அதுக்கப்புறம் நான் விரும்பின மாதிரி தேலி மீன், அந்த உருவ மீனெல்லாம் தனியா செஞ்சு கொடுத்தாங்க. கூட எங்க மாமா மனைவி இருந்தாங்க, ஆண்டாள்னு பேருங்க, அவங்களும் இருந்தாங்க. எங்க ஊரு மக்கள் எல்லாம் என்ன காலங்காத்தால போயிட்டு மீனை பிடிச்சி வந்து டக்குன்னு செய்யறீங்களே, நாங்க 2 மணி 3 மணிக்கு தான் ஆக்குவோம்னு சொன்னாங்க. எனக்கு காலை உணவே அன்னைக்கு வந்து மீன் தாங்க, வறுத்த மீன், அப்புறம் பெரட்டல்னு சொல்லுவாங்க, அதாவது மிளகு சீரகம் பூண்டு எல்லாத்தையும் போட்டு நிறைய அப்படியே வதக்கிடணுங்க. வதக்கிட்ட பிறகு அது சுண்டுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த நேரத்துல வந்து இந்த மீன் துண்டை எடுத்து அதுல போடணும். போட்டு ஒவ்வொரு துண்டையும் வந்து அப்படியே பற்றி பற்றி விட்டு அந்த மசாலா மேல தள்ளி விடணுங்க. அப்படி செய்யும் போது அந்த மீனோட டேஸ்ட் வந்து சொல்லில் அடங்காத டேஸ்ட். சில பேர் இங்க சென்னையில எல்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மீனை வாங்கிட்டு வருவாங்க, அதுல கொஞ்சம் கார்ன் பவுடர், கொஞ்சம் மசாலா பொடி போட்டு அப்படியே ஊற வச்சு அப்படியே எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுப்பாங்க. அந்த எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்கிற மீன் இருக்கு இல்லைங்களா, அதை சாப்பிட்டா கண்டிப்பா சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு அது நல்லா இருக்குங்க, டேஸ்ட் அவருக்கு நல்லா இருக்கும். ஆனா என்ன மாதிரி வயதானவங்க, குறிப்பிட்ட ஏஜுக்கு அதிகமா உள்ளவங்க எல்லாம் வந்து அந்த மாதிரி வந்து பொரிச்சு சாப்பிடக்கூடாதுங்க. இது மீனா இருந்தாலும் சரி, கறியா இருந்தாலும் சரி, கோழியா இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்றேங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த கிராமத்துல நான் வருஷத்துக்கு 2 முறை 3 முறை போயிடுவேன். இந்த மாதிரி மீன்கள்லாம் கிடைக்கும், நாட்டு மீன் கிடைக்கும். அதை வந்து நான் இப்படிதான் செய்ய சொல்லுவேன். எங்க மாமன் பொண்ணு வந்து சூர்யான்னு ஒரு பொண்ணு இருக்குங்க. அவங்க வந்து எனக்கு மீன் செஞ்சாங்க தனி ஸ்பெஷலா செய்வாங்க. அதாவது இஞ்சி பூண்டு மசாலா எல்லாம் தனித்தனியா அரைச்சிக்கிட்டு அப்படியே அம்மியில தான் அரைப்பாங்க. அம்மியில வச்சு அரைச்சி அந்த எண்ணெய் சட்டியில போட்டு நல்லா அப்படியே சுண்ட பெரட்டி விட்டு அதுக்கப்புறம் மீனை எடுத்து போட்டு அந்த மீன் உடையாத அளவுக்கு பக்குவமா பெரட்டி பெரட்டி எடுப்பாங்க.
அந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு நம்ம பழக்கமாயிடுச்சுங்க. எங்க மாமா பொண்ணு சமைச்சு கொடுக்குங்க. அதே மாதிரி ஆனந்தி போனா அது ஒரு ஸ்டைல செய்யும். ஆனந்தி வந்து ஆக்கூர்ல இருக்காங்க, வாக்கப்பட்டு போயிட்டு அவங்களுக்கு 2-3 குழந்தைங்களா இருக்கு. எல்லாரும் கொண்டாந்து குழந்தைங்கள பிள்ளைங்கள எல்லாம் கொண்டாந்து விட்டுட்டு போனாங்க. ஒரு 2 நாள் 3 நாள் நான் இருப்பேன், பசங்க எல்லாம் ஜாலியா இருக்கணும் அப்படிங்கனால நிகாரிகா, நந்தனா, பர்வேஷ், யாழினி இவங்க எல்லாருமே கொண்டாந்து ஒரு வீட்டுல நாங்க வந்து அடைஞ்சு கிடக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இதை ஏன் நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, கிராமத்துக்கு போனா இதையெல்லாம் நேசிங்க, இதெல்லாம் நீங்க செய்யுங்க. அந்த மீன் குழம்பு அப்படியே கரைச்சி ஊத்துவாங்க. மீன் குழம்பு வந்து எண்ணெய் சட்டியில வச்சு அந்த மசாலா எல்லாம் போட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் வந்து கரைச்சி போடுவாங்க. கரைச்சி போட்டு அந்த மீனோட டேஸ்ட் அவ்வளவு டேஸ்டா இருக்கும். காரம் கம்மியா வச்சு சாப்பிடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் அந்த மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனல் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா. நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.
ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு.